அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த விளக்கத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஏற்கனவே இறைவன் ஒருவனே அவன் அழித்தற் கடவுளே என்று சொல்லி முடிச்சவங்க பல இதுக்கு ஒரு இன்னும் சில விளக்கங்களை அவங்க நம்மளுக்கு கொடுக்க வராங்க. ஒரு தேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது தேரி அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் வந்து தேற்றம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒன்றை பிரித்து நமக்கு காட்டணும் அப்படின்னா அதுக்குண்டான விளக்கத்தை கொடுக்கக்கூடிய தேற்றம்னு சொல்லுவாங்க தமிழில். அகராதியில் அதில் முதல் தேற்றம் இந்த விளக்கத்துக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, பல பகுதிகளை உடையதும் இது இன்னது என்று சுட்டி அறியக்கூடிய பொருள் தோன்றி நின்று மறையும். இது எல்லாமே ஒரே கருத்தாக சொல்ல வந்தாலும் இது இன்னது என்று சுட்டி அறியக்கூடிய பொருள். எப்படி இது கார் அப்படின்ட்டா கார் ஒரு நாள் இருக்கும், அடுத்த நாள் அதுக்குன்னு எக்ஸ்பைரி டேட் இருக்கு இல்லையா? இது ஒரு பொருள் பேனா அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்படி. அதே போல தான் இவன் மனிதன் என்றாலும் இவன் பிறப்பான், வாழ்வான், ஒரு நாள் இறந்து விடுவான். இந்த பல பகுதிகளை உடையதாக இருந்தாலும் அந்த பொருள் தோன்றி நின்று மறையும் தன்மை வாய்ந்ததாக இருப்பதனால் இப்படி சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அழியும் தன்மையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. எந்த ஒரு பொருளும் பல பகுதிகளை சேர்ந்ததாக இருந்தாலும் அது அதுக்கு தான் அப்படின்னு. எப்படி அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த எல்லா எடுத்துக்காட்டுமே எந்த பொருளை எடுத்துக்கிட்டாலும், இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருளுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் சரி, உயிரினமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு புடவையை எடுத்துக்கிட்டாலும் சரி, புடவை சட்டை அப்படின்லாம் துணிகள்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, பல நூலிழைகளால் சேர்ந்தது ஒரு ஆடை. அந்த ஆடை பயன்படுத்தப்படும், பின்பு கிழிந்து அழிவுக்கு தான் போகும். அதே போலதான் இன்பமும் துன்பமும் நிரந்தரம் இல்லை, அப்படியே தோன்றி நின்று மறையும். சில காலம் இருந்து அது மறைந்துவிடும். ஏன்னா இந்த தோன்றி நின்று மறையக்கூடியது பல பகுதிகளை உடையதுன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். பல பகுதிகளை உடையது. அந்த பல பகுதிகளின் சேர்ப்பு தான் ஒரு பொருளாக இருக்கும், ஒரு இன்பமாக இருக்கும், ஒரு துன்பமாக இருக்கும். அது ஒவ்வொன்றாக அழியும் தன்மை வரும்போது அது அழிந்துவிடும். அது என்னவா இருந்தாலும் சரி. ரெண்டாவது என்ன தேற்றமாக சொல்றார் அப்படின்னா, தோன்றி நின்ற இருக்கக்கூடிய பொருள் அழியும் தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொன்ன அவர் வந்து இன்னொரு இடத்துலையும் இதே கோட்பாடை நமக்கு இன்னும் விளக்கி புரிகிற மாதிரி சொல்ல வர்றாரு. இந்த மேலே இருக்க அந்த 3 வரி செய்யுளுக்கு உள்ள இருக்கக்கூடிய கருத்து இவ்வளவும்.
ரெண்டாவது ஒரு தேற்ற முறையில் என்ன சொல்றாருன்னா, இல்லது தோன்றாது உள்ளது அழியாது. இல்லது தோன்றாது உள்ளது அழியாது. ஒன்று இல்லாமல் தோன்றாது, ஆனால் இருக்கிறத அழிச்சிட்டு அது போகாது. ஒன்று இல்லாமல் தோன்றாது, இருக்கிறத அது அழிக்காது. பானை மண்ணிலிருந்து மண்ணோட பானையில் இருக்கிறது மண் என்கின்ற சூக்கும பொருள். அந்த சூக்கும பொருள் இல்லைன்னா பானை வராது. அப்போ பானை செய்தவுடன் அதை மண்ணை அழிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டோம்னா அப்படி கிடையாது. அந்த மண் வந்து பானையாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ இல்லது தோன்றாது, உள்ளது மறையாது, இருக்கிறது மறையாது. ஒரு அந்த சயின்ஸ்லாம் சொல்கிறாங்கள, ஒரு மேட்டர் ஆஃப் பார்ட்டிகுல் ஆஃப் மெட்டீரியலை வச்சு ஒன்று செய்கிறோம்னா அந்த மெட்டீரியல் சூக்கும பொருளாக அந்த தன்மையில் ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் செய்கிறாங்கன்னா அதில் பிளாஸ்டிக்கில் கிடக்கக்கூடிய பாலிஎத்திலின், பாலிஎத்திலின் குளோரைடு என்று சொல்லக்கூடிய சூக்கும பொருளாக அது அதில் கலந்துருக்குன்ற அறிவியல் உண்மையை அன்றைக்கே நமக்கு புரியும்படி விளக்குகிறார். அவர் எப்படின்னு சொல்றார், பானை மண்ணிலிருந்து தோன்றுது, ஆனாலும் நம்ம மண்ணை அழிச்சிட்டதா ஆகாது, மண் அதில் சூக்கும பொருளாக இருக்கும், வாழ்ந்து கொண்டு அதிலே இருக்கும். அந்த மண் ஒரு பானை ரூபத்தில் அப்படியே வாழும். அதுக்கு உருவம் கொடுக்குறாங்க. இப்போ பானையாக பார்த்தா மண் இல்லை, மண்ணாக பார்த்தா பானை இல்லை. எப்படி அப்படின்னா, இந்த பார்வை அந்த விஷயங்களில் நாம் பார்க்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய சூட்சுமத்தை இப்போவே நமக்கு புரிய வைக்கிறாங்க. இந்த உடலாய் பார்த்தால் உள்ளே இருக்க உயிர் இல்லை, உயிராய் பார்த்தால் வெளியே தெரிகிற உடல் இல்லை. அப்போ எதாக பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு இது இருக்குது. இது சிவபுராணம். இந்த விளக்கம்லாம் எதுக்காக நம்ம இவ்வளோ தெளிவாக நம்ம சொல்ல வரோம்னா, இப்போ சில சைவ சாஸ்திரங்கள் நம்ம படிக்கிறோம், சிவபுராணம் தேவாரம்லாம் படிக்கிறோம்னா அதில் எழுதியிருப்பாங்க ஆக்கம் அளவு இறுதி இல்லானே உள்ளானே அப்படின்லாம் எழுதியிருப்பாங்க இல்லையா? அது எல்லாமே எதை சார்ந்து அப்படின்னா இந்த மாதிரி தான். ஆக்கம் அதை தோன்றி அது இல்லாமல் இது வராது, இது இல்லாமல் அது போகாது என்கின்றதை சொல்கிறதுக்கு தான் நம்ம பிற்காலத்தில் சைவ முறையில் இருக்கக்கூடிய சாஸ்திரங்களும் பாராயண பாடல்களும் நாம் படிக்கும்போது இது நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதற்காக இது ஒரு வழிமுறையில் நமக்கு உபதேசிக்கப்படுகின்றது. அதுதான் நம்ம தெரிஞ்சிக்கலாம். இருக்கு ஆனா இல்லை. இப்ப சைவ சிவபுராணம் படிப்பானா ஆக்கம் அறதி அளவு இறுதி இல்லானே உள்ளானேனா இருக்கு ஆனா இல்லை, இல்லை ஆனா இருக்கு அப்படின்னு மாணிக்கவாசகர் நாசுக்கா சொல்லிடுறாரு. அதுல எல்லாமே தோன்றி நின்று அழியும் தான். ஆனா அதுல இருக்கக்கூடிய கருப்பொருள் இருக்கு ஆனா இல்லை, இருக்கு ஆனா இல்லை, ஆனா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இன்னும் தெளிவா நமக்கு அதை புரிஞ்சிக்கிற மாதிரி ஒரு விளக்கத்துல நாம எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்ப சுந்தரரை ஆட்கொள்றதுக்கு அவர் வந்து மனித உடல் எடுத்து வரார். அப்ப மனித உடல் எடுத்து வரும்போது இறைவன் என்பவர் இருக்கிறார். மனித உடல் எடுக்கிறார். மனித உடல் எடுக்க உடல் தாங்கி வந்து ஆட்கொண்டுட்டு திரும்ப அந்த உடலை அழித்து விட்டு வெளியே போயிடுறார். அது ஒன்று ஒரு சூட்சும பொருளாக இந்த இறைத்தன்மை வந்து செல்கின்றது என்பதையும், இருக்கு ஆனா இல்லை, இறைவன் அப்பேற்பட்டவன் என்கின்ற ஒரு நெறியையும், ஒரு பொருள் தோன்றினால் அதற்கு இரண்டு நிலைகள்ல இருக்கும் எப்போதுமே. கண்ணுக்கு புலனாகின்ற நிலை, கண்ணுக்கு புலனாகாத நிலை. கண்ணுக்கு புலனாகின்ற நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, இதுதான் இந்த சூக்கும நிலை, ஸ்தூலம் சூக்குமம்லாம் சொல்றோம்ல. கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலை சூக்குமமாக இருக்கிறது. தெரிஞ்சு இருக்கிறதுனா ஒரு ஸ்தூலமாக இருக்கிறது அப்படின்னு. பானைக்குள்ள இருக்கிறது மண். அப்போ பானையில் வந்து பானையை உடைத்தால் அதில் தெரியக்கூடியது ஒரு நிலை. பானையில் சூக்குமமாக மண் மறைஞ்சிருக்கு. பானையை உடைக்கும் பொழுது மண் வந்து ஸ்தூல நிலைக்கு வருது. அப்போ இந்த உடலும் அந்த தன்மையை வாழ்ந்தது தான். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த உடலும் அந்த தன்மையை வாழ்ந்தது தான். இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய கருவிகள் ஸ்தூல சூக்குமமாக இருக்கிறது. அது அது பிரியும் போதும், அது அது நிலை பெறும் பொழுதும் அது அறியக்கூடிய தன்மையில் உள்ளது அப்படின்னு ஒரு இறைவன் பேரறிவு பரம்பொருள். அந்த பேரறிவு பரம்பொருளை நாம் அறிந்து கொள்வதற்கு, இந்த உடலை வைத்து அறிந்து கொள்வதற்கு இந்த விஷயத்தை நாம் செஞ்சோம். நமக்குள்ள இருக்கக்கூடிய தன்மையும் சூக்குமமாகவும் ஸ்தூலமாகவும் இருக்கின்றது என்கின்றதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. தொடர்வோம். நன்றி. சிவாய நம.